Welcome to pisthaboy YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா manimuthar water falls இதை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான் இது. இது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலியிலேருந்து ஒரு நாற்பத்தெட்டு கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் இருக்குது. எக்ஸாக்டாக நாற்பத்தெட்டு கிலோமீட்ரு வரும். திருநெல்வேலியிலேருந்து நீங்கள் கவர்மெண்ட் பஸ் மூலயமாவும் வரலாம், அப்படி இல்லாட்டி நீங்கள் வேனு காரு எதுனாலும் வரலாம். எதுனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் வேன் கார்லனா எந்த டயத்தில் வேணாலும் வரலாம். பஸ்ஸு அது கவர்மெண்ட் வெஹிக்கிளை தான் நீங்கள் பிடிச்சி வர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங்காக வந்துடுங்க. அதான் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும். திருநெல்வேலியிலேருந்து நீங்கள் கல்லிடைக்குறிச்சி இல்லாட்டி அம்பாசமுத்திரம் இந்த இடத்துல இறங்குனீங்கன்னா ரொம்ப பக்கம்தான். கல்லிடைக்குறிச்சியிலேயே இறங்கிருங்க. அங்கேருந்து கவர்மெண்ட் பஸ் வரும். அங்கேருந்து ஏறி நீங்கள் நேராக டேமுக்கு இறங்கிட்டு அங்கேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸு செக் போஸ்ட்டு செக் போஸ்ட்டுக்கு போயிட்டு தான் நீங்கள்
சீக்கிரமே நிறையா
மணிமுத்தாறு ஃபால்ஸுக்கு போக முடியும். ஸோ பஸ்ஸில் வந்து நீங்கள் கேட்கும்போதே இந்த மாதிரி மணிமுத்தாறு ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு எந்த இடத்துல இறங்கணும்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல இறக்கி விடுவாங்க.
பாபநாசம் டேம் வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி, இது நூற்றி பதினெட்டு தான்.
ஏன்னா ரொம்ப தூரம், டேம்லேருந்து
ஆமாம், ஆனால் அந்த சுற்றளவுல கூட அது கம்மி.
ஃபால்ஸுக்கு போகிற இடம் ரொம்ப தூரம், நடந்து போக முடியாது. ஸோ அந்த இதை வந்து பஸ்ஸில் கரெக்டாக கேட்டு இறங்கிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு நீங்கள் வேனு கார் வந்துருங்கவங்க வந்து நேரடியாகவே ஃபால்ஸுக்கு போயிடலாம், எந்த சிக்கலும் இல்லை. சப்போஸ் டூ வீலரில் வந்திருக்கீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து டூ வீலர் அலௌட் கிடையாது. ஒன்லி ஃபோர் வீலர் மட்டும்தான் அலௌடு. ஃபோர் வீலரில் நீங்கள் எந்த நாளும் எதுலனாலும் வரலாம், ஓகேவா? சப்போஸ் நீங்கள் ஃபோர் ஃபோர் வீலரில் வரல, பைக்கில் தான் வந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஃபேமிலி யாராச்சும் இந்த கப்புள்ஸாக வந்திருந்தாலும் ரெண்டு ஃபேமிலி யாராச்சும் வந்திருந்தாங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த செக் போஸ்ட்டு பக்கத்துலேயே ஆம்னி ஏதாச்சும் வண்டி நின்றுச்சு. நான் போன டயத்தில் ஆம்னி ஒன்று நின்றுச்சு. சின்ன சின்ன வண்டிகள் நிற்கும், ஃபோர் வீலர்ஸ் ஏதாச்சும் நிற்கும். அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஒரு சிம் அமௌண்ட்டு கேட்பாங்க. பக்கத்தில் தான் இருக்கும், இருந்தாலும் ஒரு பெரிய அமௌண்ட்டு கேட்பாங்க. அந்த இடத்துக்கு யாரும் பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்கனால அவங்க வருவாங்க. நான் போன டயத்தில் ஒரு ஆறு பேர் இருந்தோம். அவங்க வந்து தௌசண்ட் ருபீஸ் கேட்டாங்க. ஸோ அதை கொடுத்துட்டு அப்போ செக் போஸ்ட்லேயும் ஒரு அமௌண்ட்டு கேட்பாங்க. ப்ளஸ் பெர் மெம்பருக்கு ஃபிஃப்டியோ ஹண்ட்ரடோ கேட்பாங்க. அதையும் நம்ம பே பண்ணிட்டு தான் நம்ம ஃபால்ஸுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ செக் செக் போஸ்ட்லேயும் செக் பண்ணுவாங்க, நம்ம ஃபுட்டு எதுவும் கொண்டுட்டு போகிறோமா, பிளாஸ்டிக் எதுவும் கொண்டுட்டு போகிறோமான்ட்டு. ஃபுட்டு வந்து அங்கே not allowed, plastic not allowed. சின்ன குழந்தைங்களுக்கு பால் அந்த மாதிரி விஷயத்த வந்து அலோவ் பண்ணுவாங்க. எல்லாருமே வண்டியை செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க. ஸோ அது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஃபால்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு, குளிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்புறம் வந்து மூணு மணிக்கு அப்புறம் வந்து அங்கே உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் மூணு மணிக்கு முந்தையே வந்துட்டிங்கன்னா தான் அங்கே போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆறு ஆறு மணிக்கெல்லாம் அவங்க ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க எல்லாத்தையுமே. ஸோ ஏர்லி மார்னிங் பஸ்ஸில் வரவங்க வந்து ஏர்லி மார்னிங் வர்றது ரொம்ப சேஃபு. அதே மாதிரி ஃபோர் வீலரில் வர்றவங்களும் ரொம்ப சீக்கிரமே வந்துட்டிங்கன்னா நல்லது. உங்கள் மணிமுத்தாறு சுற்றி நிறைய இடம் இருக்குது. மணிமுத்தாருக்கு கீழே டேம் இருக்குது. டேம்லேயும் குளிக்கிறதுக்கு அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது இந்த வீடியோவோட கடைசி பகுதியில் இணைச்சிருக்கேன், அதையும் பாருங்கள். அதை பற்றி நான் பெரிய வீடியோ அடுத்தது நான் போடுறேன் உங்களுக்கு. திருநெல்வேலியை சுற்றி நிறைய இடம் இருக்குது. அந்த மணிமுத்தாறு சுற்றி இன்னும் நிறையா பாபநாசம், அகஸ்தியர் ஃபால்ஸ் அந்த மாதிரி, அப்புறம் மேலே காரையாறு டேமு எல்லாமே இருக்குது. இந்த டேம் வந்து பெரிய டேமு, சுற்றளவு அதிகம். இது வந்து இதோட சுற்றளவு வந்து மணிமுத்தாறு டேமோட சுற்றளவு வந்து ரொம்ப அதிகம், நூற்றி பதினாறு அடி இருக்குது. இது எவ்வளோ பெரிய மழை பெஞ்சாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் நிறையாது. அப்படி நிறைஞ்சதுன்னா நல்ல மழை பெஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இதோட சுற்றளவு வந்து நல்லா பெருசாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு அந்த வண்டியில் போகும்போதே அந்த சுற்றளவு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சரி, வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
எச்செல்லாம் தின்று.
எங்க அங்க எப்படி போகணும்? நான் அங்க போ, அப்படி கூட வருவோம், அப்படி கூட. சரி சரி சரி, அப்படி கூட வருவோம்.
நானும் வந்தேன்.